சத்தியவசன நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மிகவும் ஒரு ருசிகரமான அநேக சம்பவங்கள் நிறைந்த ஒரு பகுதி. சில வேளைகளில் எங்களோட வாழ்க்கையில் கூட சில கதாபாத்திரங்கள், நபர்களை நாங்கள் சந்திச்சிருப்போம். பெரிதான விதத்திலே அவர்கள் அழகாக வார்த்தையினாலே அவர்கள் பிரகாசிக்க இல்லாட்டி கதைக்க தெரியாதவர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்களோட வாழ்க்கை, இந்த செயல்கள் சில நேரம் எங்களுக்கு சரியான அநேகமாக முன்னுதாரணங்களாக இருக்கலாம். வேதாகமத்தில் ஈசாக்கோட வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்துக்கூடாக சில சத்தியங்களை நாங்கள் நினைவிலே கொண்டு வருவோமா? ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முதலாம் வசனம். ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கின் இடத்தில் கேராருக்கு போனான். அந்த தேசத்திலே ஒரு பஞ்சம் உண்டாயிற்று. என்ன நடந்ததுன்னு சொன்னா, ஈசாக்கு இஸ்ரவேல தான் இருக்கான். தேவன் வாக்களித்த அந்த கானான் அந்த அந்த பிரதேசத்திலே அவன் வாழ்ந்து கொண்டிருக்க வேளையில கூட பாருங்க பஞ்சம் ஏற்படுகிறது. இது ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம். ஆண்டவர் சொன்ன இடம், அவன் அழைச்ச இடம், அந்த நாட்டில் இருக்கிற வேளையில கூட அவனுக்கு பஞ்சம் ஏற்படுகிறது. ஆனால் நாங்கள் என்ன நினைப்போம்? கானா ஊடுக்கு இல்லாட்டி கானானுக்கு இல்லாட்டி வாக்களித்த தே தேசத்துக்கு போனால் ஒரு குறையும் இருக்காது, ஒரு ஒரு கண்ணீரும் இல்லை அப்படி ஒன்று நினைச்சு கொண்டிருப்போம். ஆனால் இந்த பகுதியிலே நீங்கள் பார்க்குறோம்னு சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு அர்த்தத்தோட போடப்பட்டில்லை அன்பானவர்களே. தேவன் வாக்களித்த இடத்திலே ஒரு பிரச்சனையும் இருக்காது என்று சொல்லி வேதாகமம் சொல்லவில்லை. இந்த பகுதியிலே அவனுக்கு ஏற்படுகிற அந்த பஞ்சத்தின் நிமித்தமாக அவன் வேறு வேறு இடங்களுக்கு போகிறான். பெலிஸ்திய ஊருக்கு போயிட்டு அடுத்த வசனத்திலே போட பிறகு அவன் எகிப்துக்கு போறதுக்கு யோசிக்கிறான். சில நேரம் எங்கட எங்கட வாழ்க்கையிலையும் சில சூழ்நிலைகள், காலங்கள், சில நேரம் நாங்களும் நினைப்போம் இந்த காலம் நல்லதில்லை. எனக்கு இன்னும் நினைவிருக்கு, சிறு வயதிலே நான் கற்றுக்கொண்டிருக்க நேரம் என்னோட கிளாஸ்ல இருந்து ஒரு மாணவன் சொன்னான், எனது குடும்பத்தில் சொன்னாங்க, நான் பிறந்த நேரம் சரியில்லை, என் தங்கச்சி பிறந்த நேரம் நல்லம், அதனால அப்பாக்கு பிஸ்னஸில் வியாபாரத்தில் முன்னேற்றம் வந்தது, நான் பிறந்த நேரம் சரியாக இல்லாதபடினாலே வியாபாரத்தில் நிறைய லாஸ்ட், தோல்வி கண்டாங்கன்னு சொல்லி அவர் சொன்னார். பெரிய நஷ்டம் ஏற்பட்டதுன்னு சொல்லி. சில எங்களோட வாழ்க்கையில் நடக்கலாம். சில பேர் சொல்கிற காரியம் சில நாங்களே யோசிப்போம். சில பேர் சொல்லுவாங்க தானே, நான் லக்கி இல்லை, எனக்கு இந்த மாதிரியே மற்றவங்களை போல் எனக்கு கிடைக்கிது இல்லை, இல்லாட்டி இந்த காலகட்டங்கள் சரியில்லைன்னு சொல்லி யோசிக்கலாம். ஆனால் இந்த பகுதி ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே ஒரு சத்தியத்தை நாங்கள் காணலாம். அன்பானவர்களே, நாங்கள் பலுகி பெருகுவதற்கு, அப்படி நாங்கள் அதிகமாக கனி கொடுக்கிறவர்களாக மாறுவதற்கு எந்த காலமும் எந்த காலநிலையும் எந்த சூழ்நிலையும் தடையாக இருக்க முடியாது. இவன் நினைத்து விட்டான், எகிப்துக்கு போனால் எனது அங்க இருக்க காலநிலைக்கு ஏற்றபடி நான் நல்லா சந்தோஷமாக வாழலாம்னு. ஆனா ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னா, நீ இந்த பெலிஸ்திய தேசத்திலே குடியிருன்னு சொல்லுகிற வேளையிலும் அவன் அங்கே இருந்து விதை விதைக்கிற நேரம் பார்க்கலாம், நூறு மடங்கு அவனுக்கு பலன் கிடைக்குது. எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. பஞ்சகால கட்டம், எல்லா தேசத்திலையும் பஞ்சம், சுற்றி வர வறட்சியாக இருக்கிற காலகட்டம். ஆனா இவன் அந்த பிரதேசத்தில் விதையும் விதைக்கிறான், நூறு மடங்கு வருகிறது. அதுல மிக முக்கியமான காரியம், அந்த நன்மையை ஆசீர்வாதத்தை கொடுப்பவர் கர்த்தர். அது அர்த்தம் என்ன தெரியுமா அன்பானவர்களே? நீங்கள் எந்த காலகட்டத்துக்கூடாக எப்படிப்பட்ட சீசனா இருக்கலாம் போனாலும் மறந்துடாதீங்க, கர்த்தர் உங்களை செழிப்புள்ளவர்களாக, அது பொருளாதார ரீதியிலே மாத்திரம் நான் சொல்லவில்லை, எங்களது வாழ்க்கையிலே நாங்கள் கனி கொடுக்கும்படி அவர் எங்களை வளர்ப்பார். எந்த காலமும் எந்த சூழ்நிலையும் இயேசுவானவரை பின்பற்றி போகிறவனுக்கு தடையாக இருக்க முடியாது. அதனால தான் எப்பொழுது திருமணம் நடந்த எந்த மாதமும் எந்த நாட்களிலும் வைக்கலாம். ஏன்? நேரம் பிழையான நேரம், மோசமான நேரம், மோசமான மாதம்னு ஒன்று இல்லை அன்பானவர்களே. ஏன்? எங்களை படைத்த தெய்வம் எல்லாத்துக்கும் மேலாக நல்லவராகவே இருக்கிறார். சில நேரம் நீங்கள் போகிற வாழ்க்கை சூழ்நிலை நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம், இந்த காலகட்டம் எனக்கு சரியில்லை சொல்லி யோசிச்சிருக்கலாம். சில நேரம் தேவன் அப்படி யோசிச்சிருக்கலாம் தானே. பஞ்சகாலம் நாங்கள் இவனுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நான் போஸ்ட்போன் பண்ணுறேன். இதுக்கு முதல்ல ஆபிரகாமுக்கு அவர் வாக்குத்தத்தம் கொடுத்தார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், மிகவும் அதிகமாய் பலுகி பெருகும்படி, அதாவது போடுறது எக்ஸீடிங்லி ஃப்ரூட்ஃபுல்னஸ், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னவர் அவர் சொல்லியிருக்கலாம், பஞ்ச காலகட்டத்தில் நான் செய்ய மாட்டேன், மற்ற காலகட்டத்தில் இல்லை. அன்பானவர்களே, அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் என்ன நிலைமையாக இருந்தா என்ன, என்ன பிரதேசங்களுக்கூடாக போனா என்ன, வின்டராக இருக்கலாம், மோசமானதாக இருக்கலாம், கண்ணீரோட வாழ்வோம், சந்தோஷமான சூழ்நிலையாக இருக்கலாம், அதுக்கு மத்தியிலையும் ஆண்டவர் எம்மை வளர்ப்பதிலே, எங்களை கனி கொடுக்கும்படி செழிப்புள்ளவனாக மாற்றுவதிலே அவர் அக்கறை உள்ளவராக, அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆனால் அநேக நேரம் நாங்கள் தான் நம்ப மறுப்போம். ஸோ இவனையும் யோசிச்சிருக்கலாம், இப்படிப்பட்ட வறட்சி காலகட்டத்தில் நான் எங்கேயாவது போய் இருப்போம், ஆண்டவர் வறட்சி காலகட்டத்தில் என்னை ஆசீர்வதிப்பார்னு அவன் நம்பாமல் இருக்கலாம். அதனால தான் போயிருக்கலாம். ஏன் எங்களுக்கு தெரியாது, வேதாகமத்திலே அது தெளிவாக போடப்படவில்லை. அவன் தேவனிடம் ஜெபித்து கேட்டுட்டு புறப்பட்டானா இல்லையா ஒன்றுமே தெரியாது. ஆனால் ஆண்டவர் தடுக்கிறார், எகிப்துக்கு போக வேண்டாம் என்று சொல்லி அவனுக்கு கட்டளையாகவும் கொடுக்கிறார். இந்த வேளையிலே சில நேரம் உங்களோட உங்களோட சூழ்நிலையும் அப்படி இருக்கலாம். கைவிடப்பட்ட நிலைமையை நாங்கள் ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம். இல்லாட்டி பொருளாதார ரீதியிலே எனது எதிர்காலம் முன்னெடுத்து செல்ல முடியாத ஒரு நிலைமை, இல்லாட்டி எனது பிள்ளைகளுக்கு திருமணத்து வயதாகியும் எனக்கு எனக்கு முடியுது இல்லையே, எனக்கு செய்ய ஒன்றும் இல்லை என்று யோசிக்கலாம். வாலிப பிள்ளைகள் திருமணத்துக்கு முன்பதாக யோசிப்பாங்க, எனக்கு கையில் பணம் இல்லை, நான் எப்படி நான் திருமணத்துக்கு போகிறதுன்னு சொல்லி அச்சத்தோடே போகிறவர்கள் அநேகராக இருக்கிறாங்க. சில இன்டர்வியூக்கு போகிறதுக்கே சில பேர் பயப்படுகிறவர்கள் அநேகராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, சில உங்களோட வாழ்க்கையிலையும் வரலாம். என்னை யாரும் இல்லை என்னை பார்ப்பதற்கு, எனது எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, நிகழ்காலத்தை பார்க்கிற வேளையிலே ஒரு எதிர்பார்ப்போ நம்பிக்கையோ அற்றொரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. சில நேரம் நீதிமன்ற வழக்குகள் வார நேரம் நான் எப்படி போகிறேன், எனக்கு நீதி துறையில் நம்பிக்கை இல்லையே, இல்லாட்டி எனக்கு ஒரு ஒரு லாயரை வைப்பதற்கு எனக்கு பொருளாதார ரீதியிலே தேவை உண்டோ. சில வேளைகளிலே அந்த சூழ்நிலை நிமித்தமாக நாங்கள் சுருங்கி போகலாம், உடைந்து போவோம். இந்த சூழ்நிலை அச்சுறுத்தலாக உங்களுக்கு உண்டா? ஈசாக்கு சில நேரம் அது ஒரு அச்சுறுத்தல். அவனுக்கு சூழ்நிலை அப்படிப்பட்ட ஒரு பயத்தை கொடுத்தது. புதிய பிரதேசம், புதிய காலகட்டத்துக்கு, புதிய இடத்துக்கு போகிறத குறித்து அவன் பயந்தான்னு வேதாகமத்தில் போடப்பட்டிருக்கான். பாருங்களே, அவன் பயப்பட்டான். சரி, நீங்களும் ஏதாவது என்ன பயத்தோடு இருக்கிறீர்கள்? மறந்து போக வேணாம். எவ்வளவுதான் மோசமான, கண்ணுக்கு மோசமாக தெரிந்தாலும் அந்த சூழ்நிலை சுற்றி வர பார்க்கிற வேளையிலே மறந்து விடாதீர்கள். எமக்கு இல்லாட்டி எம்மோடு உடன்படிக்கை பண்ணி எமக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்த அந்த தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலேயும் அவர் எம்மை வளர்ப்பதற்கு, எம்மை பலுகி பெறுவதற்கு, செழிப்புள்ளவர்களாக மாற்றுவதற்கு அவரால் அலே ஆகும், முடியும். அதை நம்பியிருப்போமா?